இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
இந்த உயர் சபையில் இங்கு வளர்ச்சி பார்வை பற்றிய விவாதிப்பது இயல்பான ஒரு விஷயமாக உள்ளது. இருப்பினும் கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளால் சூழப்பட்டுள்ளவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள் ஊழலை காப்பாற்றுங்கள் என்ற இயக்கத்தை தொடங்கி உள்ளார்கள். சிறிது கூட வெட்கமின்றி ஊழல் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டவர்கள் அவர்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முன்பு அவர்கள் எங்களிடம் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் ஏன் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார்கள். ஆனால் இப்போது ஊழல் செய்பவர்கள் சிறைக்கு செல்வது பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. ஏன் அவர்களை சிறைக்கு அனுப்புகிறீர்கள் தலைவரா? மாண்புமிகு தலைவர் அவர்களே, இங்கு நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மத்திய புலனாய்வு அமைப்புகள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. புலனாய்வு அமைப்புகளை இந்த அரசு தவறாக பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இப்போது நீங்கள் கூறுங்கள், ஊழலில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், மது மோசடியில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், குழந்தைகளுக்கான வகுப்புகளை உருவாக்குவதில் கூட மோசடியை செய்கிறீர்கள் நீங்கள், தண்ணீரிலும் மோசடி செய்கின்றீர்கள் நீங்கள், நீங்கள் காங்கிரசார் மீது புகார் கூறுகின்றீர்கள், காங்கிரஸை நீதிமன்றத்திற்கு இழுத்து விட்டீர்கள் நீங்கள். இப்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் மோடியை திட்டுகிறீர்கள். இப்போது உங்களுக்கு நிறைய தோழர்கள் கிடைத்து விட்டார்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால் சட்டசபையில் நின்று கொண்டு பதில் கேட்டு பெறுங்கள். காங்கிரஸ் கட்சிக்கும் ஆப் மக்களுக்கும் சொல்கின்றேன். காங்கிரஸ் சொல்கின்றது, பத்திரிகையாளர்கள் சந்திப்புகளை நடத்தி நாட்டின் முன் உங்கள் ஊழல்களுக்கு பல ஆதாரங்களை நீங்கள் சமர்ப்பிக்கின்றீர்கள். காங்கிரசும் பிரஸ் கான்பரன்ஸ் நடத்தியது இவர்களுக்கு எதிராக. இப்போது சொல்லுங்கள், இதை செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் முன்வைத்த ஆதாரங்களானது உண்மையானதா அல்லது பொய்யானதா என்று அவர்களே ஒருவரை ஒருவர் காட்டிக்கொள்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் நம்புகின்றேன் இது போன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்லும் தைரியம் அவர்களுக்கு இல்லை என்று. மதிப்பிற்குரிய தலைவரே, இவர்களை போன்றவர்கள் எப்போதுமே டபுள் ஸ்டாண்டர்ட் கொண்டவர்கள்.
என்ன மாதிரியான பாசாங்குத்தனம் நடக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் நாட்டுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இவர்கள் டில்லியில் ஒரு மேடையில் அவர்கள் அமர்ந்து கொண்டு விசாரணை அமைப்புகளை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதற்காக ரயிலில் ஓடுகிறார்கள். மேலும் கேரளாவில் அவர்கள் கூட்டணியில் இருக்கும் அவர்களது இளவரசர்கள் கேரள முதல்வரை சிறைக்கு அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். ஆம், அவர்களை சிறைக்கு அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். மேலும் இந்திய அரசிடம் முதலமைச்சரை சிறைக்கு அனுப்ப சொல்கிறார்கள். டில்லியில் இடி மற்றும் சிபிஐயின் நடவடிக்கைகள் மீது எங்களை நடவடிக்கை எடுக்கச் சொல்கிறார்கள். மேலும் மேலும் அந்த ஏஜென்சியை பயன்படுத்தி கேரள முதலமைச்சரை சிறைக்கு அனுப்புவது பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அப்படியானால் இதிலும் போலித்தனம் இருக்கிறதா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, சத்தீஸ்கரில் காங்கிரஸ் அரசின் முதல்வருக்கு எதிராக மதுபான ஊழல் இருந்தது. இவர்கள்தான் கூச்சலிட்டார்கள். இடி சிபிஐ வலையில் சிக்க வைத்து முதலமைச்சரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இதை வெளிப்படையாக முறையிட்டார்கள். மேலும் ஆம், அவர்கள் வெளிப்படையாகவே இதை சொல்லி முறையிட்டார்கள். இன்று புலனாய்வு அமைப்புகளை அவதூறு செய்கிறார்கள். மாண்புமிகு தலைவர் அவர்களே, இன்று பிரச்சனை செய்பவர்கள், புலனாய்வு அமைப்புகளை அவதூறு செய்தவர்கள், குழப்பத்தை ஏற்படுத்துபவர்கள், அவர்களின் நினைவுகளை வலுக்கட்டாயமாக ஞாபகப்படுத்தி பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலத்தில் புலனாய்வு அமைப்புகள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்பட்டன, இது எப்படி செய்யப்பட்டது, யார் செய்தார்கள் என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். உங்களிடம் சில அறிக்கைகளை முன்வைக்கின்றேன். இது இரண்டாயிரத்தி பதிமூன்றின் அறிக்கை. அந்த அறிக்கை என்பது என்ன? அதாவது, காங்கிரஸை எதிர்த்து போராடுவது எளிது அல்ல, ஜெயிலில் போட்டு விடுவார், சிபிஐ துரத்தி பிடிக்கும், காங்கிரஸ், சிபிஐ மற்றும் வருமான வரித்துறைக்கு பயத்தினால் இதை செய்தோம். யாருடைய அறிக்கை இது? இந்த ஸ்டேட்மெண்ட் யாருடையது என்றால், இந்த அறிக்கையானது மறைந்த முலாயம் சிங் ஜியினுடையது. காங்கிரஸ் ஏஜென்சிகளை எப்படி தவறாக பயன்படுத்துகிறது என்று முலாயம் சிங் ஜி கூறினார். இங்கே நான் இந்த அவையின் மாண்புமிகு உறுப்பினர் ராம்கோபால்ஜியிடம் கேட்க விரும்புகின்றேன். திரு ராம்கோபால்ஜி, ஒரு தலைவராக எப்போதாவது பொய் சொல்லியிருக்கிறீர்களா?
தலைவர்கள் என்றால் உண்மையைத்தானே சொல்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் திரு ராம்கோபால்ஜி மற்றும் அவரது மருமகனிடம் சொல்கின்றேன். ஏனென்றால் அரசியலுக்கு வந்தவுடனேயே மருமகனுக்கு சிபிஐயின் கயிறு போட்டவர்கள் யார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டும். அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நான் மற்றொரு அறிக்கையை படித்தேன். இதுவும் இரண்டாயிரத்தி பதிமூனிலிருந்து வந்தது. பல கட்சிகளுடன் அரசியல் பேரம் நடத்த சிபிஐயை காங்கிரஸ் பயன்படுத்தியது என்று யார் சொன்னார்கள்? இதை யார் சொன்னார்கள்? அவர்களின் காம்ரேட் உயர் திரு பிரகாஷ் காரத் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கூறினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஏஜென்சியை தவறாக பயன்படுத்தியதாக சொன்னார். அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டது என்ன என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது என்னவென்றால், சிபிஐ கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி என்று அதனுடைய உரிமையாளர் கூறுகின்றார். இது யாரோ ஒருத்தர் கொடுத்த அறிக்கை அல்ல. இது நம் தேசத்தினுடைய உச்ச நீதிமன்றம் யூபி அரசிற்கு சொல்லப்பட்ட அறிக்கை. இது ஏஜென்சியை தவறாக பயன்படுத்தப்பட்டது என்பதற்கான அறிக்கைகளும் சான்றுகளும் இன்று உயிருடன் உள்ளன. மாண்புமிகு தலைவர் அவர்களே, என்னை பொறுத்தவரை ஊழலுக்கு எதிரான இந்த போராட்டம் தேர்தலில் வெற்றி அல்லது தோல்விக்கான அளவுகோல் அல்ல. தேர்தலின் வெற்றி தோல்விக்காக அல்ல, ஊழலுக்கு எதிராக போராடுகின்றேன். இது எனது பணி. ஆம், இதுவே எனது பணி. இதுவே எனது நம்பிக்கை. மேலும் நான் நம்புகின்றேன், அந்த ஊழல் என்பது ஒரு கரையானாகும். அது நாட்டையே குழிபறித்து அழித்துவிடும். இந்த நாட்டை ஊழலில் இருந்து விடுவிக்க வேண்டும். ஊழலுக்கு எதிராக சாமானியரின் மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக நான் நெருக்கமாக அவர்களுடன் உள்ளேன். நான் அவர்களோடு எப்போதும் இணக்கமாக உள்ளேன்.
மத்திய அரசினுடைய பணம், மத்திய அரசை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்காங்க. மாநில அரசு ஒரு ஒரு ஆண்டு மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறாங்க. சராசரியாக மூன்று நான்கு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் கோடி ரூபாய் எப்படி செலவாயிருக்குங்கிற மக்களுக்கு நாம சொல்லணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் டெண்டர். அந்த டெண்டரை யார் எடுக்கிறாங்க? மத்திய அரசுடைய டெண்டரை யார் எடுக்கிறாங்க? ஹைவே டெண்டரை யார் எடுக்கிறாங்க? சத்துணவு டெண்டரை யார் எடுக்கிறாங்க? எடுப்பவருடைய நிறுவனம் என்ன, பேர் என்ன, எத்தனை முறை எடுத்திருக்காங்க? அவர்களுக்கும் திமுக இருப்பவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? கூட்டணி கட்சிக்கு டெண்டர் போயிருக்கா? அங்கங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் நடக்குதா? ஒரு எம்எல்ஏ தான் டெண்டரை முடிவு செய்வாங்க, ஒரு முறை நீ ஒரு முறை நான். இதையெல்லாம் டிஎம்கே பார்ட் த்ரீ ஃபைல்ஸ் வெட்ட வெளிச்சமாக காட்ட இருக்கிறதுங்கண்ணா. அதே நேரத்தில் கூட்டணி கட்சி, அதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அகில இந்திய கட்சி, அந்த கட்சி எடுத்திருக்கக்கூடிய ஒரு டெண்டர், ஒரு தலைவர், முக்கியமான தலைவர் எடுத்திருக்கக்கூடிய டெண்டரும் இதுல முதலாக வரும். எப்படி மாநில அரசுடைய திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு சில கட்சி தலைவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு கிடைக்குது, இதையெல்லாம் டிஎம்கே பார்ட் த்ரீல காட்ட போறோம். எங்களை பொறுத்தவரை பார்ட் ஒன் அரசியல் கட்சி டிஎம்கே தலைவர்கள், பார்ட் டூ பினாமி வேறு பேரில் இருக்கக்கூடிய சொத்து, பார்ட் த்ரீ மக்கள் வரி பணத்தை டெண்டராக கொண்டு வரும் பொழுது அதன் மூலமாக யாருக்கு அந்த ஆதாயம் போகுது, கூட்டணி கட்சிக்கு அதன் மூலமாக என்ன நன்மை. இது ஒரு பெரிய கிட்டத்தட்ட பத்து பதினேழு லட்சம் கோடி ரூபாயை மொத்தமா நீங்க கொண்டு வரணுங்கன்னா அதனால் நேரமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்ப கட்டத்துல கொண்டு வந்து ஒரு வருட காலம் மக்கள் மன்றத்தில் இதை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான கிட்டத்தட்ட முழு தயாரிப்பு வேலையும் முடியும் தருவாயில் இருக்கு. அதை கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா டிஎம்கே ஒன், டிஎம்கே டூ என் மீது தொடுத்திருக்கக்கூடிய மான நஷ்ட வழக்கே இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. அதனால் டிஎம்கே பார்ட் த்ரீயும் அவங்க எல்லாம் தொடுப்பாங்க, அதற்கு தயாராக இருக்கின்றோம். இருந்தும் மக்கள் மன்றத்தில் இது உண்மையாக வெளிப்படையாக நாம சொல்லி இருக்கக்கூடிய டேட்டா பார்ட் ஒன்ல அவங்களால ப்ரூவே பண்ண முடியல இது பொய் அப்படின்னு. பார்ட் டூவும் அதே போல, பார்ட் த்ரீயும் அதே போல இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. கொஞ்சம் சமயம் வேணுங்கன்னா முடியும் தருவாயில் இருக்கு. நிச்சயமாக தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய தன்மை டிஎம்கே பார்ட் த்ரீக்கு இருப்பது என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கை. அதை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு சாமானிய மனிதனும் வயிறெறிந்து வயிறெறிந்து தன்னுடைய வரி பணம், தனக்கு வரவேண்டிய பணம் எப்படி முதலைகளுக்கு போகுது, ஒரு மாவட்டத்தில் அமைச்சருடைய மச்சான், உறவினர், நெருங்கிய தோழர்கள், அவர்கள் நடத்திருக்கக்கூடிய பினாமி கம்பெனி எப்படி இவங்களே கிளாஸே கான்ட்ராக்டரா இருக்கிறாங்க, எப்படி இவர்களுக்கு அந்த பணம் போகுது, முப்பது பர்சன்ட் கமிஷன் எடுக்கிறாங்க, அந்த பணம் திரும்ப மக்களுக்கு ஐநூறு ரூபாயாக வருகிறது. இதையெல்லாம் காட்ட வேண்டும் என்ற நோக்கம் நிச்சயமா நான் காட்டுவோம்.